Hello viewers, today is Friday, July 4th, 2024, 2025. இன்னைக்கு நம்ம கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறோம். India vs England second test match Birmingham நடக்கிற மேட்சை பற்றி பேச போகிறோம். முதல் 3 நாள் ஆட்டங்கள் முடிஞ்சிருக்குது. அந்த நிலையில் நம்ம அந்த முதல் 3 நாள் ஆட்டத்தை பற்றி பேச போகிறோம். முதல் 3 நாள் ஆட்டத்தில் இந்தியா முதல்ல பேட்டிங் செஞ்சு 580 runs odd runs eight எடுத்திருக்காங்க, 587 runs to be precise. அப்புறம் திரும்பி விளையாடின இங்கிலாந்து அணி 407 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது நாள் ஆட்டம் முடியும் போது India 63 for 1, 60 odd runs for 1 ரன்ஸில் மூணாவது நாள் முடிஞ்சிருக்கு. இந்த 3 நாளை பற்றி தான் நம்ம மிஸ்டர் எஸ்.என். சுகுமாரோட பேச போகிறோம். Mister S N. Sukumar, welcome back to the program. 3 நாள் முடிஞ்சிருக்கு மேட்ச்சு. இந்த மேட்சை பற்றி உங்களோட அபிப்பிராயம், டாஸ்லேருந்து டீம்லேருந்து உங்களோட அபிப்பிராயம் என்னன்றதை சொல்லுங்கள்.
சுரேஷ், இந்த 3 நாள் நடந்தது வந்து ரொம்ப விறுவிறுப்பா இருந்தது. பேட்டிங் ஃப்ரெண்ட்லியா இருந்தது. பேட்டர்ஸ்க்கு ரொம்ப சாதகமா இருந்த ஆடுகளம் இது. பாத்தீங்கன்னா மறுபடியும் Leeds டெஸ்ட் மேட்ச் மாதிரியே தான் இங்கிலாந்து வந்து நம்ம டாஸ் வின் பண்ணி நம்மளை முதல்ல ஆட வச்சாங்க. காரணம் அவங்க கடைசியா ஆடணுன்ற ஒரு, நாங்கள் எல்லாருமே எந்த டோட்டையும் நாங்கள் சேஸ் பண்ணுவோன்றது ஒரு அபார நம்பிக்கை. அது ரியலியா இது வந்து நம்ம பொறுத்தா பார்க்கணும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3 சேஞ்ச் நடந்தது. That is Leeds test match நடந்ததுக்கு இதுக்கும் 3 சேஞ்ச் நடந்தது. ShardulThakur ஆடல, பும்ரா வந்து அவர் ஒர்க் மேனேஜ்மெண்ட் அதுக்காக ஆடல, SaiSudharsan ஆட வைக்கல. அது ரொம்ப ரொம்ப வருத்தத்தக்க ஒரு நியூஸ். அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸை வச்சு ஆடுறாங்க. 3 பேட்டிங் ஆல்ரவுண்டர் வச்சு விளையாடுறாங்க. இந்த பிளேஸுக்கு இந்த பிளாட் கண்டிஷன்ஸுக்கு ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லை, அவ்வளோ ஹார்ட் கண்டிஷன்ஸுக்கு இது சாதகமா அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள். அது இது தொடர்ந்து செய்ய முடியுமான்றது நிறைய நிறைய ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் நம்பர் 6ல ஆட வேண்டியவரை வந்து ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரை வச்சு ஆடுறாங்கன்றது. ஏன்னா அவர் ஆல்ரவுண்டர் வந்து பார்க்கும்போது அவருக்கு போலிங்கும் நிறைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரால் போட முடியல. NitishKumarReddy தான் நான் சொல்றேன். அவரால் வந்து 120 130க்கெல்லாம் வந்து அவர் போறதுக்கு அப்புறமே பின்னாடி நின்னுக்கிறாங்க. ஸ்டெப்புக்கு பின்னாடி கூட நின்று போக போகுது. அந்த அளவுக்கு ஸ்லோவான விக்கெட் ஸ்லோவா இருக்கு. ஸோ அதனால அவர் எஃபெக்டிவா இல்லை. ஓகே, இன்னைக்கு வந்து அப்படி இருக்கலாம். பட் இது வந்து ஆஸ்திரேலியாவில் விளையாடும் போது அவருக்கு தேலா கொஞ்சம் இருந்தது, நிப்பு இருந்தது, ஸ்லிப் இருந்தது. பட் இது ரெண்டுமே இங்க கிடையாது இந்த கண்டிஷன்ஸ்ல. ஸோ அப்படி போச்சு. பட் நமக்கு நம்ம போலிங் பேட்டிங் ஆடும்போது பார்த்தீங்கன்னா கில்லோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஆனால் நீங்க வந்து அவர் நம்பர் 3 ஆடி இருக்கணும்னு சொல்றீங்க ஓப்பனரா இருந்ததுனால. ஓகே, அது ஒரு டிபேட்டபிள் தான். வேணா அவர் வந்து கேப்டனா இருக்கும்போது அவர் பிளேஸ் அவர் சூஸ் பண்ணிட்டாரு. இன்னும் அவர் நம்பர் 4 தான் ஆடுவார், எங்க போனாலும் ஆட மாட்டார். ஏன்னா அவர் back to back 100 and double century இருக்கும்போது இன்னும் அவர்கிட்ட வந்து யாரும் கேட்க போறது இல்லை. இப்போது டீம் நல்லா பண்ணணுன்ற ஒரே இதுதான் அவரோட எதிர்பார்ப்பா இருக்கும். ஸோ அதனால வந்து அவருக்கு நிறைய வாழ்த்துக்கள். அவர் ஆடின விதமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீமுக்காக ரொம்ப நிதானமா ஆடினாரு. TestCricket எப்படி ஆடணுன்றதுக்கு நல்ல எக்ஸாம்பிளா கொண்டு வந்து கொடுத்தாரு. 269 ரன் வந்து 5 செஷன் ஆடிருக்காரு. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அதை தவிர அவருக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி கிடைச்சது ஜடேஜா கிட்ட ஒரு 200 ரன் பார்ட்னர்ஷிப்புக்காக. WashingtonSundar இவங்க நினைச்ச மாதிரி 42 ரன் நல்லா இருந்துச்சு. லேட்டர் ஆர்டர் பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம பெரிய டோட்டல் கிடைச்சது 587 ரன். அது வந்து பார்த்தீங்கன்னா 150 ஓவர் தான் விளையாடணும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது ஒரு 4.5 4.5 run, close to 4 runs rate. அது ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பவுலர்ஸ் நல்லா விளையாடினாங்க, நல்லா போலிங் போட்டாங்க. சென்ஸ் ஒரு 15 ஓவர் தான் அன்னைக்கு செகண்ட் டெஸ்ட் பிளேல இருந்தது. நல்லா போட்டாங்க, நல்லா கேட்ச் பிடிச்சாங்க. அது வந்து Leeds ஓட இது பார்க்கும்போது கேட்சிங் இம்ப்ரூவ்டு. Leeds ல கேட்ச் விட்ட ஸ்லிப் ஃபீல்டர்ஸ் எல்லாமே வெளில தான் நின்னாங்க, நான் கேட்சிங் பொசிஷன் தான் நின்னாங்க. எஸ்பெஷலி ஜெய்ஸ்வால் அவர் வந்து நிறைய கொடுத்தாரு. ஆனா அவரை வந்து ஸ்லிப் பக்கம் கேட்சிங் பொசிஷன் பக்கமே விடல. அது நல்ல முடிவு. அது சின்ன பையன், பட் ஆனா அவர் கொஞ்சம் தப்பா தான் இருக்கு, வருத்தமா தான் இருக்கும். ஏன்னா சின்ன பையன் ஒரு டிமாரலைஸ் பண்ணும்போது. பட் அவர் கண்டிப்பா கேட்சிங் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும், அதுதான் உண்மை. அது தவிர பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருந்தது, கேட்சிங் நல்லா இருந்தது. பட் தேர்ட் டேல வரும்போது ஃபர்ஸ்ட் செஷன் முதல் 2 விக்கெட் எடுத்தோம், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 300 ரன் பார்ட்னர்ஷிப், 300 ரன் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப நேரத்துல எடுத்தா வந்து போடாது. 6 ரன் 7 ரன் ரேட்ல எடுக்கிறாங்கன்னு பார்க்கும்போது 2 செஷனே முடியல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா 400 ரன் ஸ்கோர். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல வந்துருவோம்னு நினைச்சோம். ஆனா செகண்ட் நியூ பால் இரண்டாவது புது பந்து அந்த அந்த வாய்ப்பு வரும்போது நமக்கு அது ஒரே ஒரு சான்ஸ். அது இங்கேயும் நல்லா ஆடிருந்தாங்கன்னா கஷ்டப்பட்டிருப்போம். 5 விக்கெட் அடிச்சிட்டோம். ஸோ அது வந்து ஒரு ஏர்லி இதுதான். எதிர்பார்த்ததோட அந்த இடத்துல நல்லா போட்டோம். நம்ம ஒரு 10 ஓவர் தான் போட்டோம், 5 பேர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா தான் 64 ரன் அடிச்சோம். அது கொஞ்சம் பாசிட்டிவா விளையாடணும், ஏன்னா 180 ரன் லீடு இருக்கிறதுனால. ஸோ அது வந்து டெஃபினட்டா நம்மள நல்ல பொசிஷன்ல வச்சிருக்கு. பட் இதை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். நாலாவது நாள் 2 செஷன் ஒரு நாள் ஆடி ஸ்ட்ரென்தன் பண்ணி ஒரு நல்ல பெரிய டோட்டல் கொடுக்கணும். ரன்னு சொல்றது சமயம் கம்மியா கொடுக்கணும்.
நம்ம செகண்ட் இன்னிங்ஸை பற்றி வருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டச் பண்ண ரெண்டு டாபிக் பற்றி நான் டச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து நீங்கள் SaiSudharsan ட்ராப் பண்ணது பேசுனீங்க. இதை பற்றி நம்ம இந்த நேயர்களுக்கு நம்ம இந்த ப்ரோக்ராம்லேயே நம்ம ஒரு 2-3 வாட்டி சொல்லியிருக்கோம். ஒரு சின்ன பையன் டெபு கொடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 0 ஆனார், ஒத்துக்கிறேன். செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா தான் ஆடிட்டு இருந்தார் 30 ரன் வரைக்கும். ஸோ அவர் செகண்ட் இன்னிங்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டெபு டெஸ்ட்ல ஒரு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ண ஒருத்தரை ட்ராப் பண்ணால் அந்த ஒரு சின்ன பையனுக்கு கான்ஃபிடென்ஸ் ஷேட்டராக இருக்குன்றது தான் என்னுடைய பார்வை. அவரை இந்த மேட்ச் ஆட வச்சிருக்கணும். ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 மேட்ச் கூட நீங்கள் சான்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் எப்படி அவங்கள எவாலுவேட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. டீம் மேனேஜ்மெண்ட் எப்படி இதை டிசிஷன் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
அவர் யாருக்கு பதிலாக ஆடிருக்கலான்றத விட அவர் ஆடிருக்கணுன்றது தான் என்னுடைய பார்வை. அவர் யாருக்கு பதிலாக ஆடிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து இது ஒரு கேள்விக்குறி தான். பட் ஆனால் அவர் ஆடி இருக்கணும். ஒரு யங்ஸ்டருக்கு டெபு கொடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் அவருக்கு டெபுவே கொடுத்துருக்கூடாது. நீங்கள் முதல் மேட்ச்லேயே அவருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கூடாது. ஒரு சான்ஸ் கொடுத்தப்புறம் ஒரு 2-3 மேட்ச் கன்சிஸ்டண்ட்டாக ஆட வச்சாதான் அவருக்கு கான்ஃபிடன்ஸ் வருன்றது தான் என்னோட பார்வை. இன்னொன்று, நீங்கள் சுப்மன் கில் பற்றி சொன்னீங்க, ரொம்ப நல்லா ஆடினாரு, 260 ஆட் ரன்ஸ் அடிச்சிருக்காருன்றது உண்மை. அதே சமயத்தில் அவர் ஓப்பனராக இருந்திருக்காரு, நம்பர் 3ல விளையாடி இருக்காரு. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், அவர் நம்பர் 3 தான் விளையாடணும். கருண் நாயரா அமிச்சார் நம்பர் 3ல. அவரும் கருண் நாயர் ரொம்ப நாள் கழிச்சு வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல நல்லா ரன் அடிக்கல, செகண்ட் டெஸ்ட் மேட்ச் இது, அவர் பின்னாடி ஆடி இருக்கணும். கில் நம்பர் 3 ஆடி இருக்கணும் தான் என்னோட பார்வை. நல்லா ஆடினாருன்றது வேற விஷயம். இந்த ப்ரோக்ராம் எல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்னா கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் பார்க்குறோமே தவிர ஒருத்தரோட ஸ்கோரை மட்டும் நம்ம பார்க்கறது இல்லைன்றது தான் ஒரு இம்பார்ட்டண்ட் வியூ. இங்கேருந்து நம்ம வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் கிரிக்கெட்டாக பார்க்குறோமே தவிர ஒரு பயஸ்டாக ஒரு பிளேயருக்கு ஃபாராவோ அகேன்ஸ்டாவோ பேசுறது இல்லை. SaiSudharsan பற்றி பேசுகிற போது கூட நம்ம என்ன சொல்கிறோன்னா, தமிழ்நாட்டு கிரிக்கெட்டருக்கு இது மாதிரி சான்சஸ் ரெகுலராக கிடைச்சது இல்லை. அதுக்கு உதாரணங்கள் கொடுத்துருக்கோம் நம்ம. டபிள்யூ ராமனுக்கும் பத்ரிநாத்துக்கும் ஸ்ரீதரன் ஸ்ரீராமுக்கும் அந்த மாதிரி நிறைய டி சீனிவாசனுக்கும் டி ஏ சேகருக்கும் இந்த மாதிரி சான்சஸ் தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கு கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி நடக்கும் நம்ம முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணோம். அதான் நம்ம சொல்ல வரோமே தவிர ஒரு ரீஜனல் பயஸ்னால சொல்லலை. கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் பார்த்தா ஒரு டெபுட்டன்ட்டுக்கு நீங்கள் வந்து இன்னொரு 2 மேட்சானு கொடுத்துருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை. மற்றபடி நீங்கள் போலிங்கை பற்றி பேசுனீங்க. போலிங் இப்போ பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை போலிங் கொஞ்சம் சுமாராக தான் போட்டாங்க இந்தியான்னு தான் என்னுடைய பார்வை. அதுவும் இல்லாமல் அந்த ஒரு 83 ரன் 84 ரன் 5 விக்கெட் விழுந்த போது 587 ரன் நம்ம இந்தியா அடிச்சிருக்கிற நேரத்தில் அவ்வளோ ரன்ஸ் பின்னாடி இருக்கும்போது நம்மக்கிட்ட பேங்க்ல இருக்கும்போது ப்ரெஷர் அடிக்குவேட்டாக ப்ரெஷர் கொடுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸ்மித்தையும் சரி ஹாரி ப்ரூக்கையும் சரி, ஜேமி ஸ்மித்தையும் ஹாரி ப்ரூக்கிட்டையும், especially Jadeja left arm spin போடும்போது ஒரே ஒரு ஸ்லிப் வச்சுன்னு போட்டார். 4 பேர் பவுண்டரியில் இருக்காங்க, 2 பேர் உள்ள நின்றுட்டு இருக்காங்க. சிங்கிள்ஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, பவுண்டரியும் கண்ட்ரோல் பண்ண முடியல. எய்தர் நீங்கள் சிங்கிள்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாரையும் உள்ளே வச்சு போட்டிருக்கணும், இல்லை நீங்கள் பவுண்டரி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி லைன் அண்ட் லென்த் போட்டிருக்கணும். ரெண்டுமே பண்ணல. ஸோ என்னுடைய பார்வையில் ஜடேஜாக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி எல்லாரையும் உள்ளே வச்சு சிங்கிள்ஸை கண்ட்ரோல் பண்ணி slip silly point forward ஷாட்ல வச்சு போட்டுருக்கணும் தான் என்னுடைய பார்வை. இது டெஸ்ட் மேட்ச்சு, 587 ரன் இருக்குது பேங்க்ல, 120 ரன் தான் ஜடேஜா போட வரும்போது 120 130 ரன் தான் அடிச்சிருக்காங்க, 5 விக்கெட் விழுந்துருச்சு. கொஞ்சம் ப்ரெஷர் அப்ளை பண்ணி விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணிருக்கலான்றது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்க?
சுரேஷ், நீங்க சொல்றதுக்கு வந்து எல்லாருக்கும் பார்க்கறதுக்கும் விரும்புற மாதிரி ஒரு ஃபீல்ட் செட்டிங் தான் இருக்கு கரெக்டா. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் பேட்டர்ஸ் வந்து வீலெல்லாம் அவ்வளோவா நிறைய ஆடுறது இல்லை. வீல வேணா ஒரு சிங்கிளுக்கு ஆடுவாங்க பொழுது போகாம. ஆனா அவங்க ஆடுற ஷாட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்வீப்பு ரெண்டு சைடும் ஸ்வீப் அடிப்பா. அப்படிதான் அவங்களோட கிரிக்கெட். அவுட் ஆனா பரவாயில்ல, எல்பிடபிள்யூ இருந்தா ரிவ்யூ கேட்டுக்கிறேன், ஏதாவது ஒரு ஆஃப் சான்ஸ் தான் அது. அப்படி பார்க்கும்போது போலர்ஸ்க்கு அது பேசட் கண்டிஷன் சிப்புன்னு ஒன்று போறதுக்கு இல்லை. பின்னாடி போயிட்டு கூட ஆடலாம் பாருங்க, எல்லாரும் பின்னாடி தான் நிக்கிறாங்க. நோ பாலர் போடும்போது கிரீஸுக்குள்ள தான் நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விக்கெட்ல இருந்து அவ்வளவு ஜிப்பு இல்லை. ஸோ அதனால வந்து நான் ஒன்றும் அவளை பிளேம் பண்ண முடியாது. கேப்டனையும் நிறைய டிஃபென்சிவ் பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா ரன் 5 6 5 6 போயிட்டே இருக்கு எவ்ரி ஓவர் யார் போட்டாலும். ஸோ அந்த மாதிரி
இல்ல, அது போயிட்டு இருக்கு. ஆனா அது ஏன் போச்சுன்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப ஜடேஜா போட வராரு, 130 ரன் இருக்கு, 130 ரன் 5 விக்கெட் வந்திருக்கு, 587 நம்ம டோட்டல், இந்தியாவோட டோட்டல் 587. அப்ப அவரை கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டம்ப்ல போட சொல்லி எல்லாரையும் உள்ள வச்சு போட்டு ஒரு slip silly point forward short leg இருந்தா பேட்ஸ்மேன் மிஸ்டேக் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. எல்லாரும் உள்ள இருக்கும்போது சிங்கிள் ஈஸியா கிடைக்காது. அப்ப பவுண்டரி தான் அடிக்கணும். அப்ப ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா பேட்ஸ்மேனுக்கு?
ஸோ ஜடேஜாக்கு அந்த ஸ்கில் இருக்கான்னு எனக்கு இன்னும் சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து குல்தீப் யாதவ் ஆட வச்சதுன்னா இவ்வளவு எதிர்பார்க்கலாம் ஸ்லோவா போடுறதுக்கு. ஏன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏர்ல கேர்ள் இருக்கும். இவருக்கு வந்து அந்த அந்த கேர்ள் அந்த ஸ்லைடுலாம் அவ்வளவா இருக்காது, அவ்வளவா இருக்காது. ஏன்னா இவர் வந்து டைப் ஆஃப் போலரே பாத்தீங்கன்னா கொஞ்சம் விக்கெட்ல இருந்து கொஞ்சம் சிப்புன்னு போகணும். அந்த மாதிரி டைப்ல விக்கெட் தான் போலர் இவர். அது இன்னைக்கு சப்கான்டினென்ட்ல கிடைக்கும். தேர்ட் டே போல ஒரு ஸ்பாட்ல போடுவார். பட் அங்க ஒண்ணுமே இல்லை, ஸ்லோவாகவும் இருக்கு. அது ஒண்ணு இன்னொன்று அதனால பின்னாடியே நின்றுப்பாங்க. ஸோ இதனால ரெண்டு போலராலும் போட முடியல. இப்போ ஜடேஜா மட்டும் இல்லை, போட முடியல. அவர் ரொம்ப நெகட்டிவ் லெவல் இருந்தாலும் லெகண்ட் மிடில் போட்டார்.
இல்ல நீங்க வந்து இல்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஸ்லோவா போட்ட 2 பால் டேர்ன் ஆச்சு.
ஏன்னா ரன்னை குறைக்கணும், அது ஒரே காரணம்.
நீங்க பாத்தீங்களா இல்ல தெரியல, அவர் ஸ்லோவா போட்ட 2 பால் மட்டும் டேர்ன் ஆச்சு, நல்லாவே டேர்ன் ஆச்சு. அவர் ஆனா ஃபாஸ்டா ஸ்டம்புக்கு ஃபாஸ்டா போடும்போது அது ஒரு மீடியம் பேசுற மாதிரி ஆடிடுறாங்க. சிங்கிள்ஸ் ஈஸியா வருது அவங்களுக்கு. ஃபீல்டும் அப்படி இருக்கு, இன் அண்ட் அவுட் ஃபீல்டு கூட இல்லை. நீங்க வந்து ஸ்லிப்பு ஒன்று தான் கேட்சிங் பொசிஷன். ஸோ எப்படி நீங்க விக்கெட் எப்படி விழுந்திருக்கும் அந்த சமயத்துல? 130 ரன் தான். அந்த சமயத்துல வெறும் ஸ்லிப் வச்சு போட்டா பேட்ஸ்மேன் ஏதாவது தப்பு பண்ணுவான்னு நினைச்சு போட்டாங்களே தவிர நம்ம பேட்ஸ்மேனை தப்பு பண்ண வைக்கணுன்ற மாதிரி போலிங் போடலன்றதான் என்னோட பார்வை.
சுரேஷ், ஆக்சுவலா ஸ்கில் நான் மறுபடியும் சொல்லுவேன், ஜடேஜாக்கு அந்த ஸ்கில் இருக்க மாதிரி எனக்கு சந்தேகமா இருக்கு. அவர் டாட் பால் போட்டார் வச்சுக்கலாம், அப்புறம் ஸ்பீட்ல உள்ள கொண்டு வருவாங்க. பட் அவரால் போட முடியல, அதுதான் உண்மை. ரெண்டு பேராலையும் போட முடியல, வாஷிங்டனாலும் போட முடியல. ஏன்னா வந்து பிளேசரா இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஷாட்டும் ஆடுவாங்க. இவருக்கு அந்த ஷாட் கிடையாது, அதெல்லாம் கிடையாது கிடையாது. ரெண்டு பேருமே ஆடுவாங்க. ரெண்டு பேருமே அதை நல்லாவே ப்ரூவ் பண்ணாங்க. அந்த அவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா 300 runs almost 66.5 ரன்ஸ் பர் ஓவர் அந்த ரேட்ல அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணோம் and we got smashed. 80வது ஓவர் எப்போ வருதுன்னு எதிர்பார்த்தது கரெக்டாக நமக்கு சாதகமா முடிஞ்சு.
நீங்க WashingtonSundar பத்தி பேசுனீங்க. அதே மாதிரி WashingtonSundar போடும்போதும் ஃபர்ஸ்ட் 2 ஓவருக்கு நல்ல ட்ரிஃப்ட் இருந்தது. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டால் ரன் போனாலும் ட்ரிஃப்ட் இருந்தது. ஸோ நான் அந்த லைன் போடுவார் இல்லை ஆஃப் ஸ்டம்ப் லைன்ல போடுவார்னு நினைச்சேன். திடீர்னு எதுக்கு மிடில் அண்ட் லெக் ஸ்டம்ப் லைன்ல போட ஆரம்பிச்சாங்க? இப்போ ஒரு ஆஃப் ஸ்பின்னர் அரௌண்ட் விக்கெட்லேருந்து மிடில் அண்ட் லெக் ஸ்டம்ப் லைன்ல போட்டா it's very defensive. என்ன அவங்க ட்ரை பண்றாங்க? பேட்ஸ்மேனா ஒரு மிஸ்டேக் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்களா? அது அந்த லைன்ல எப்படி நீங்க விக்கெட் எடுப்பீங்க?
இல்ல, நீங்க முதல்ல நீங்க சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. பேட்ஸ்மேன் மிஸ்டேக் பண்ணி அவுட் ஆகணும் எதிர்பார்த்தது தான் வேணாம். ஏன்னா நமக்கு அந்த இடத்துல போறதுக்கான என்ன சொல்ற கெப்பாசிட்டி ரெண்டு போலட்டையும் கொஞ்சம் கம்மியாக தான் நான் நம்புறேன். அதனால வந்து அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. பேட்ஸ்மேன் அவ்வளோவா மிஸ்டேக் பண்ணல, ரன்ஸ் போச்சு. அந்த செஷன் வந்து டெஃபினட்டா பாத்தீங்கன்னா இங்கிலாந்து தான் வின் பண்ணாங்க. 80வது வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்டோரியே மாறிட்டு நல்லாவே போட்டாங்க. நம்ம that is number 1 and 2 bowlers தான். ஷைன் இருக்கிற மட்டும் நல்லா இருக்கு கிரிக்கெட்ல போடுறதுக்கு. ஷைன் போனதுக்கு அப்புறம் ரெண்டு டீமுமே ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்றது தான் என்னோட பார்வை.
ஓகே, மூணாவது பாயிண்ட் போலிங்கை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா பார்த்தோம், WashingtonSundar பார்த்தோம். PrasidhKrishna எதுக்கு இந்த மாதிரி ஷார்ட் பால் போட்டு மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி விட்டாரு? அது போன மேட்ச்லயே நிறைய ரன் கொடுத்தாரு ஷார்ட் பால்ல. ஜேமி ஸ்மித்தும் ஹாரி புருக்கும் அவுட் ஆனாங்க. பட் அகைன் அது வந்து அதை வச்சு அந்த யார்ட் ஸ்டிக்காக வச்சு நம்ம ஷார்ட் பால் போட்டோம்னா இங்கிலாந்துல, அதுவும் நீங்கள் ஷார்ட் பால் பிரசித் கிருஷ்ணாவோட பேஸுக்கு நீங்கள் ஷார்ட் பால் போட்டீங்கன்னா ball will sit up and wait, wait, you have to wait and just basically hit anywhere. மிடான்லேருந்து நீங்கள் ஃபைன் லெக் வரைக்கும் அடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டைம் இருந்தது பேட்ஸ்மேனுக்கு. ஏன் போலிங் கோச்சோ இல்லை பிரசித் கிருஷ்ணாவோ இல்லை கேப்டனோ அதை யோசிக்கல? மொமெண்டத்தை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்களே ஒரே ஒரு ஓவரில்.
அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய அவங்க வெப்பன் இல்லை அவங்களுக்கு. நான் மேலே போட்டா டிரைவ் அடிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி எந்த ரெண்டு சைட்லயும் அடிக்கிறாங்க, ஆஃப் சைட்லயும் அடிக்கிறாங்க, ஆன்லயும் அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நிறுத்தத்துக்கே வழி இதை தப்பா அடிப்பாருன்ற ஒரே காரணத்துல தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. அது கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டாங்கன்னு தோணுது. அந்த ஒரு ஓவர் நீங்க சொன்ன மாதிரி ஒன் டே கிரிக்கெட் மோட்ல இருந்து T20 மோடுக்கு கொண்டு போயிடுது. 23 ரன். அது பாத்தீங்கன்னா மொமெண்டம் கண்டினியூ ஷிஃப்ட் ஆயிடுது. அப்புறம் அவங்க மெர்சில தான் நம்ம இருந்தோம்.
ஆமா, லஞ்சுக்கு அப்புறம் திருப்பி வந்து out side off stump line போட்டாங்க. அது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டிவா இருந்தது. அதையே அந்த ஓவர்லயே ஒரு 2 பாலுக்கு அப்புறம் 3 பாலுக்கு அப்புறம் ட்ரை பண்ணிருக்கலான்றதான் என்னுடைய பார்வை. ஏன்னா 23 ரன் கொடுக்க வேண்டிய, அதுவும் 23 ரன் நல்லா போலிங் போட்டு 23 ரன் கொடுத்தா வேற விஷயம். ஆனா அந்த திருப்பி திருப்பி ப்ரெடிக்டிவா இது ஷார்ட் பால் தான் போட போறேன், 4 பேர் 3 பேர் அங்க வச்சிருக்கேன், ஷார்ட் பால் தான் போட போறேன்னு பேட்ஸ்மேனுக்கு முதல்லயே சொல்லிட்டு இதான் போட போறேன் அடிச்சுக்கோன்னு சொல்லி போட்ட மாதிரி இருந்தது.
அது இன்னொன்று சொல்றோம் வியூவர்ஸ்க்கு, ரெண்டு பேருமே ஷார்ட் பால்ஸ் நல்லா ஆடுற பிளேயர்ஸ். அது வந்து நம்ம ரெக்கார்டு இன்னைக்கு இந்த மேட்ச்ல மட்டும் சொல்லுவாங்க. முன்னாடி மேட்ச்ல பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் குயிக்கா போடுற பவுலர்ஸ் அவங்க ஷார்ட்டா தான் போடுவாங்க. அவங்களே நிறைய நடிச்சிருக்காங்க. ஈவன் ஜேமி ஸ்மித்தும் சரி, ஹாரி ப்ரூக்கும் சரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன சொல்றது, அவங்களோட டேட்டாவும் வந்து நமக்கு சாதகமா இல்லை. ஸோ பட் வேற வேற வழி இல்லாம ஏதோ ட்ரை பண்ணோம், நம்ம மாட்டிருந்தோம். அந்த ஸ்டேஜ் நம்ம வந்து டோட்டல் ஸ்மாஷ்டு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேட்டிங்கும் நல்லா தான் இருந்தது, பாசிட்டிவா இருந்தது.
அதான் அதுக்கு நம்ம வரலாம். அந்த அந்த கடைசி 5 விக்கெட் வந்தது வந்து நியூ பால் ஒரு விஷயம். இன்னொன்னு நான் என்ன பார்த்தேன்னா, சீம் ஆச்சு கடைசியில. அந்த ஒரு சீம்ல பட்டோன்னா பால் நல்லா சீம் ஆச்சுன்றது தான் ஒரு இம்பார்ட்டன்ட். ஸ்விங் ஆகல, ஸ்விங் ஆகல, ஆனால் சீம் ஆச்சு. பிச் ஆனப்புறம் நல்ல மூவ்மெண்ட் இருந்தது. அதனால 5 விக்கெட் குவிக்காக எடுத்துட்டாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது 4வது நாள் ஆட்டம் ஆரம்பிக்க போகிறது நாளைக்கு. ஸோ இதே மாதிரி சீம் மூவ்மெண்ட் இருக்குமா நாளை காலையில்? உங்களுடைய பார்வை என்ன? நாளை காலை ஒரு ரெண்டு ஃபர்ஸ்ட் 2 ஹவர்ஸ் வெரி வைட்டல் நான் நினைக்கிறேன். உங்களுடைய பார்வை என்ன அதில்?
சீம் மூவ்மெண்ட் இருக்குமான்றது ஓவர் காஸ்டா இருந்தா இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போ 8 நாள் கிரிக்கெட் பார்த்துட்டேன் இங்கிலாந்துல. எனக்கு ஓவர் காஸ்ட்ன்றது சும்மா கிளவுட் கவர் இருக்கிறவங்களோட அந்த எந்த எஃபெக்டும் இல்லை. முன்னாடி என்ன சொல்றேன், இங்கிலாந்துல போனா இதெல்லாம் நடக்கும்ன்றது உறுதியா சொல்றதெல்லாம் இந்த வாட்டி இல்லை. அந்த மாதிரி விக்கெட்லயே வந்து அவ்வளவு லைஃப் இல்லை, லைஃப் பிளேஸ்டா இருக்கு. ஸோ அதனால முதல் ஒன் ஹவருக்கு கொஞ்சம் இருக்கலாம், அதை கொஞ்சம் பார்த்து விளையாடணும். அதுக்கப்புறம் நார்மலா விளையாடலாம்ன்றது எனக்கு பார்வை. பட் ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து இருக்கிற நல்ல அப்பர் ஹேண்டை நீங்க ரெண்டு மூணு விக்கெட் குயிக்காக கொடுத்தீங்கன்னா நீங்க ஸ்குவாண்டர் பண்ணுவீங்க. ஸோ அதனால வந்து நீங்க வந்து செஷன் ரெண்டு செஷன் கண்டிப்பா ஆடணும். தேர்ட் செஷன்ல வந்து ஒரு ஒன் ஹவர் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆடிக்கணுன்ற அல்லது ஒரு 60 மினிட்ஸ் ஆடிட்டு நல்ல டோட்டல் கொடுத்தா தான், நல்ல டோட்டல் வித் கம்மி டைம் கொடுத்தாதான் நீங்க வந்து அவங்களை ஏதாவது செக் பண்ண முடியும். தவிர அவங்களோட பேட்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் பேட்டிங் விளையாடுறாங்க, ஃப்ரீ, கேர் ஃப்ரீ. இந்த இப்போ முன்னாடி மாதிரி அவுட் ஆன பயம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்க மாடர்ன் கிரிக்கெட் அதுதான் fearless batting. இப்போ is gonna get out பரவாயில்ல. அது மாதிரி பேட்டிங் இருக்கும்போது போலர்ஸ் கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால வந்து அதுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக கொடுத்து அடிச்சா உன் சாமர்த்தியம் இருந்தா அடிச்சு போடான்னு சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணி கொடுத்தது தான் என்னோட பார்வை.
ஸோ இந்தியாவோட சைட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 450லேருந்து 450 ரன் டார்கெட் கொடுத்தா பெட்டர்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இப்போ அதே நீங்கள் இங்கிலாந்து சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெஸ்ட் கேஸ் சினேரியோ என்ன? இந்தியாவை 200 ரன்ல எடுத்து சேஸ் பண்ணுறது அவங்களோட பெஸ்ட் கேஸ் சினேரியோ. 375 அது மாதிரி இருக்கும் டார்கெட், 380 அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். 200 ரன்னுக்குள்ளே தூக்கி 10 விக்கெட்டையும் எடுத்து அவங்க டார்கெட்டுக்கு சேஸ் பண்ணுறது தான் அவங்களோட பெஸ்ட் கேஸ் சினேரியோவா? இல்லை அவங்களோட பெஸ்ட் கேஸ் சினேரியோ என்ன பார்க்குறீங்க நீங்கள்?
அவங்க பெஸ்ட் நாளைக்கு ஃபர்ஸ்ட் செஷன்ல விக்கெட்ஸ் ரெண்டு மூணு எடுத்தாங்கன்னா they will definitely have the upper edge in sense 180 runs. இப்போ 244 ரன்ஸ் தான் லீடு இருக்கு. அதுக்கப்புறம் டெஃபினட்டா நம்ம ஒரு 150 ரன் நம்ம அடிச்சாதான் நம்ம வந்து கேம்ல இருப்போம். அதர்வைஸ் அவங்களோட ரெப்புடேஷன், அவங்களோட intent to chase, அந்த கேர் ஃப்ரீ பேட்டிங், கவலை இல்லாம ஆடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு மூணு விக்கெட் எடுத்துட்டாங்கன்னா. பட் நமக்கு கொஞ்சம் டெப்த் இருக்கிறதுனால நான் கண்டிப்பா ரெண்டு செஷன் ஆடுவாங்கன்னு நான் ரொம்ப பரிபூரணமா நம்புறேன்.
ஓகே. ஸோ அப்போ 450லேருந்து 500 ரன் டார்கெட் கொடுக்கறது தான் நல்லதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
Correct, correct.
Okay, சரி. அதுவே உங்க நிறைய
அதுக்கு இன்னும் பேட்டிங் ஆடணும்.
அதுக்கு அந்த ஒரு 5 ஹவர்ஸ் விளையாடணும்னு சொல்றீங்க நீங்க இப்போ.
இன்னும் பேட்டிங் ஆடணும். கண்டிப்பா ரெண்டு செஷன் விளையாடணும். ரெண்டு செஷன் விளையாடுறதா உங்களுக்கு 200 வந்து வரும்.
ரெண்டு செஷன், அப்புறம் மூணாவது செஷன்ல ஒரு 1 ஹவர் விளையாடணும்னு சொல்றீங்க.
ஆமா, அவங்களுக்கு கம்மி டைம் கம்மியா கொடுக்கணும் அவங்களுக்கு. நீங்க அவங்க கணக்கு போட்டு விளையாடுற டீம் அது. ஏன்னா அவங்களுக்கு சக்சஸ் இருக்கு, தைரியமா விளையாடுறாங்க. டாஸ்ல இருந்து அவங்க வந்து கடைசி நான் தான் கடைசி ஆடுவோன்றது அந்த சூழ்நிலைக்கு தைரியமா இருக்காங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி விக்கெட் ப்ரிப்பேர் பண்றாங்க. இனிமே ஒன்றும் கிராஸ் மூவ்மெண்ட் அதுக்கெல்லாம் இல்லவே இல்லை. பும்ரா இல்லாம நம்ம ஆடலாம். ஒண்ணும் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் இருந்தாலும் இதே கண்டிஷன்ஸ் தான். எனக்கு நீங்க ஒன்றும் கிராஸ்ல பார்க்க போறது இல்லை. இனிமே இதே ஃபார்ம்ல தான் ஆட போறாங்க மற்ற இதுலயும். ஆனா அது இன்னொன்று வந்து அங்க கொஞ்சம் சன் பிரைட்டா இருக்கு. நீ இந்த சம்மர் மாதிரி தான் இருக்கு. ஏர்லி சம்மர்னு சொல்றாங்க, சம்மர் மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால இவ்வளவு சூழ்நிலை பார்க்கும்போது பேட்டிங் ஸ்ட்ரென்த் பவுலர்ஸ் கஷ்டம் தான் போடுவாங்க.
ஓகே.
ரெண்டு டீம்லையும்.
ஸோ இதே உங்க நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். Thank you very much, Mr. Sukumar, for joining the program. நேயர்களே, நாங்கள் இன்னொரு ப்ரோக்ராம் நாலாவது நாள் ஆட்டம் முடிஞ்சப்பறம் நாங்கள் இன்னொரு ப்ரோக்ராம் அதை நாலாவது நாள் பற்றி பேசலாம். Till then, take care, bye.